எங்கள் அப்பா பேர் வனத்தையன், எங்கள் அம்மா பேர் திருமதி லட்சுமி. அவங்க கடந்த 2021 27 ஜனவரியிலே இறந்துட்டாங்க உடல் நோய்பட்டு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணாங்கன்னா, மேட்ரிமோனியில் ரெண்டாவது கல்யாணத்துக்காக அப்ளை பண்ணி கேரளா சேர்ந்த ஏஜென்ட் மூலியமா யார் மூலியமா தெரிஞ்சு கல்யாணமும் அந்த வருஷம் 21 வருஷத்துலேயே டிசம்பர் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையில ரெண்டாவது கல்யாண வாழ்க்கையிலேயே கொஞ்சம் சில பிரச்சனைகள் அது மூலியமா அப்புறம் வந்து ஃபாதர் கிட்ட போய் பேசி சமாதானம் நிறைய நடந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்க அப்பா கொஞ்சம் லாஸ்ட் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவருக்கும் கேன்சர் வந்து தெரிய வந்துச்சு. அவரு ஒரு 3 மாசம் தான் இருந்தாரு, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரும் இறந்துட்டாரு. ஸோ இப்போ நான் தனியா இருக்கேன். நான் அவருக்கு ஒரே ஒரு வாரிசு நான் மட்டும்தான். அப்புறம் இந்த ரெண்டாவதா கல்யாணம் பண்ணவங்க வந்து அவங்க வந்து என்னன்னா, எங்க அப்பாவை வந்து சர்ச்சில் கல்யாணம் பண்ணதுக்கு ஏமாத்தி பொய்யான ஆவணங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி தான் எங்க சொத்துக்காக மட்டும்தான் எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது இப்பதான் எங்களுக்கு தெரிய வந்தது. அவரோடது அவங்க வந்து 2021ல எல்லாம் சண்டை போட்டது. அதுக்கப்புறமா 2017 ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது முழுசா வந்து மறைச்சிட்டு எங்க அப்பாவை ஏமாத்தா ஃபுல்லா கல்யாணம் பண்ணிட்டு இப்ப வந்து எங்களை வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு அடியாட்களை கூட்டிட்டு வந்து கத்தி கொடுவா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து வீட்டெல்லாம் உடைச்சி சண்டை போட்டு எங்களை வந்து குறை மிரட்டல் பண்ணி வீட்டு ஃபியூஸ் கேரியர் பூத்தொட்டி எல்லாம் உடைச்சி எங்களை தூங்காம நிம்மதியா இருக்கவே விடவே இல்லை. டெய்லி பிரச்சனை போயிட்டே இருந்துச்சு. அவங்க வந்து ஆளுங்களை 10 ஆளுங்களை எங்க எங்கேயோ கூட்டிட்டு வந்து வக்கீலுங்க எல்லாரையும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நாங்க இதுக்கப்புறம் வந்து எங்க அக்கா எங்க அப்பாவோட அக்கௌண்ட்ல இருந்து காசெல்லாம் திருடி எங்க வீட்டுல இருந்த பணம் நகை எங்க வீட்டுல இருந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து அவங்க கஸ்டடியில வச்சுக்கிட்டு எங்களை வந்து இப்ப பயமுறுத்திட்டு எங்களை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா காவல் நிலையத்துல போலீஸ்க்கு ஐஏசி கமிஷனுக்கு எல்லாருக்கும் தாம்பரத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதை நடவடிக்கையா போலீஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேட்ரிமோனில நிறைய இது பார்த்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இது வந்து பொய்யா உண்மையா நல்லா இது பண்ணி இது ஆராய்ஞ்சு அலசி பார்த்து எதுனாலும் பண்ணிக்கோங்க. ரொம்ப நம்ப வேண்டாம்.
நீ எதுக்கு பஞ்சாயத்து பண்ற?
அடி, ஓடி.
வந்துட்டா பஞ்சாயத்து பண்ற.
பேசுறேன். ஏய், இப்ப இருடி, நீ இங்கே இருடி.
யாருமே கூப்பிடல.
வருவாங்க, இப்ப வருவாங்க.
இங்கதான் இருப்பேன். யார் வீட்டுக்குள்ள பூந்துட்டு 3 வருஷமா கஷ்டப்பட்டு அவரை உடம்பு சரியில்லாத மனுஷன் தூக்கி இது பண்ணி நான் இது பண்ணிருக்கேன்.
கூலிய கலக்கி குங்குமம் வைக்க சொல்றேன், இரு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா,
நீங்க அட்வொகேட் தானே? இவங்களோட லீகல் எல்லாமே கலெக்ட் பண்ணியாச்சு. எங்க சப்மிட் பண்ணுமோ நாங்க சப்மிட் பண்றோம். புரியுதுங்களா?
நாங்களும் கலெக்ட் பண்ணி என் வீட்டுக்குள்ள வர வேணும் சொல்றதுக்கு நீங்க யாரு?
புரியுதுங்களா? இவங்க ஒரு புருஷனோட வாழ்ந்தா பரவாயில்ல, ஒரு
நீ இதுக்கு வீட்டுக்குள்ளார வர முடியாது.
அது என் விருப்பம், என்னோட விருப்பம்.
ஹஸ்பண்ட் இறந்து இவர் கூட வாழ்ந்தாங்கன்னா ஓகே. இவர் கூட இருந்துகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கூட எப்படி
இரு இரு, வேணாம், கம்முனு இருக்கா.
அது விடுங்க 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 விடுங்க, நம்ம
வாழ்றாங்க?
நீ பாத்தியா?
பேசல.
நாங்களாம் நாங்க எல்லாம் உன்னோட வண்டவாள தண்டவாளத்துல யார் மென்டல்?
இல்ல, அந்த ஆள் ஒரு மென்டலு, அந்த ஆள் மென்டலு, அந்த மென்டலு, அந்த ஆள் சொன்னாரு சொல்லிட்டு நீ வந்து என்கிட்ட பேசிக்கிறீங்களா?
நீ மென்டல் டி, அந்த ஆள் மென்டல் கிடையாது, நீ மென்டல். அவங்கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டு அவன்கிட்ட நகையை வாங்கிட்டு வருவ, நீ மென்டல்.
அந்த ஆள் மேல லீகலா பண்ணிட்டு வந்து தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த காலை வச்சு வச்சுட்டா பண்ணோம்.
லீகலா என்ன லீகலா நீ பண்ணிட்டு வந்துட்ட? என்ன நீ லீகலா பண்ணிட்டு வந்துட்ட?
உனக்கு தெரியுமா? லீகலா பண்ணிட்டு தான் இதை நான் கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
அதான் சொல்லுது, லீகலா பண்ணிக்கிட்ட.
அது எல்லாமே தெரியும் அவருக்கு. என்ன லீகலா பண்ணிட்டேன்?
லீகலா பண்ணினா இதை லீகலாவே நீ எடுத்துட்டு வந்திருக்கணும்.
ஆமா, லீகலா தானே எடுத்துட்டு வந்தோம்.
இப்ப வந்த உடனே என்ன பண்ணினோம்? 4-5 பேர் கூட கூட்டு வந்தல, என்ன பண்ண?
சரி அக்கா, ரைட்டுக்கா.
அம்மா கதவு தரங்க, நான் பேசுறோம்.
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ரைட்டு தான். இந்த அம்மா வந்து வீட்டில் தானே இருந்தாங்களே, இவங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு போகிறதுக்கு நியாயமாக்கா?
3 வருஷமா நான் இந்த வீட்டுல தானே இந்த அப்பா என்ன வீடெல்லாம்
இந்த
அதனால என்ன உங்களால அந்த
கொடுத்துட்டேன்.
இவ்வளோ நாளா ரெண்டும் ஒற்றுமையா இருந்து எதனா பிரிச்சு நீ உங்களுக்குள்ள என்ன பண்ணீங்க பண்ணீங்க.
நான் இன்னொன்னு சொல்றேன், ஒற்றுமை இன்னொரு விஷயம் சொல்றேங்களா, வக்கீலாவே இருங்க. ஒரு வக்கீல் நீங்க இவ்வளவு அடக்க முடியல எங்கள்கிட்ட சொல்றீங்க.
அக்கா இருங்கக்கா, நான் சொல்றேன்க்கா, இருங்கக்கா. அவங்களும் இருந்தாங்க, இவங்களும் வெளிப்பட்டு நான் எங்க வயசானவங்களை வச்சு வெளியே இருக்கிறேன்னு ஃபீல் பண்றாங்க. இவங்க அம்மா வந்து ஒரு நோய் வாய்ப்பட்டவங்களா 3 மாசமா இங்க இருந்திருக்கிறாங்க, இவங்க இருந்திருக்காங்க.
ஐயோ, செத்து போக சொல்லாத.
இப்ப இது என்ன தங்க விடாம வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே.
ஏய், வாயை மூடி செத்து போச்சு. நீ யாரு?
நான் ஒரு பக்கம் இருந்துக்கிறேன், அவங்க ஒரு பக்கத்துல எங்களுக்குள்ள ஒரு
நீ யாரு செத்து போக சொல்றதுக்கு?
அவங்க அப்பாவை கொன்னுட்டீங்கல்ல?
சுமூகமா பேச்சு நடந்தும் சந்தோஷம் தான் சொல்றாங்களே தவிர சண்டைக்கு வரல அவங்க.
யார் நாங்க கொன்னோமா? ஏய், நான் கொன்னேன், நீ பாத்தியா?
கொன்னுட்டீங்கல்ல?
தெரியும், என்னை விட்டே பிரிடே விடலையே.
சரிங்களா? அதுதான்
அவங்க அப்பாவை கொன்னுட்டீங்கல்ல?
ஆமாமா, நீ தான் நாங்க கொண்டுட்டேன். இங்க பாரு, நான் கொண்டுட்டேன் உங்க அப்பாவை.
பராமரிச்சது கேன்சர். இருமா இருமா இருமா, பராமரிச்சது இவங்க தான் பராமரிச்சுக்கிறாங்க. எல்லாம் உடம்பு சரியில்லை, அதனால பேசுறாங்க.
அதை தான் சொல்ல வராங்களே தவிர, நான் இவ்வளவு நாள் உள்ள இருந்தேன், நீங்க என்ன நடுத்தேர்ல விட்டுட்டீங்க, காலி பண்ணி விட்டு நீங்க
கொன்னுட்டாங்களா?
அவங்க
கொன்னுட்டாங்க. 3 மாசமா ஆஸ்பத்திரிக்கு வீடுக்கு சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறேன் நானு.
இருக்கீங்களே, நான் எங்க தங்குவேன்னு தான் கேக்குறாங்களே தவிர நீங்க வெளியே போங்கன்னு அவங்க சொல்லல.
ஏன்னா உனக்கு காசு தான் வேணும். நீங்க சொல்றபடியே உங்களை உள்ள
யாருக்குடி நீ எதுக்குடி விட்டுருக்குற?
கம்முனு இருமா, நீ எதுவும்
விடுறோன்னுக்கீங்க. என்
நீ எதுக்கு நிக்கிறப்ப உள்ள
பேசாத.
தம்பியை விட்டுட்டு என் தம்பி பொண்டாட்டி விட்டுட்டு போறோன்னு
காசுக்கு வேணும்னு?
என் வீடு நீ ஏன் வந்து எழுதி பதினாறு
உனக்கு கொடுத்துருக்காங்களா?
இன்னைக்கு வந்து உங்க கண்ணு முன்னாடி
உனக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா?
நான் தான் உனக்கு
யாரு
என்ன இருக்கு?
பொண்ணு, அடுத்த வாரிசு நான் தான், நீ கிடையாது.
நீ தானே போட்டோம்.
அதை பாத்துக்கலாம்.
மேலதான் விடுங்க, இருக்கட்டும்.
நான் சொல்றேன், இன்னைக்கு
மேலதான் விடுங்க, இருக்கட்டும்.
போய் நீ போய் வாங்கிட்டு வா போ.
வந்து உங்க நான் சொல்றேன்.
வா வெளியே வா, வா. ஓட ஓட
சரி, நீ ஓட, நீ ஓட, நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்க, ஓட ஓட. ஏய் கற்பகம்,
தம்பி வேணாம் தம்பி, பிரச்சனை
எதுக்கு பூட்டை உடைக்கிற?
ஓட
ஏய் கையடா, ஏய் எதுக்குடா பூட்டை உடைக்கிற?
தம்பி, வேணாண்டான்ட்டான்
ஓட தம்பி,
நவரா, ஏய் எதுக்குடா பூட்டை உடைக்கிற?
ஓட ஓட ஓட. நான் அப்படியே கடைசி வரைக்கும் அவர் கூட இருக்கணும்னு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
அவரு இறந்துட்டாரு.
அப்புறம் அப்ப நான் என்ன பண்ணும்?
அவருக்கு அவர் பொண்ணு கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த வீடு உனக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னன்னு அது டாக்குமெண்ட்ல சொல்லிருக்கணும்ல.
டாக்குமெண்ட் நீங்க தான் எடுத்துட்டு போயிட்டீங்களா?
நான் எப்படி எடுத்துட்டு போக முடியும்?
இங்க வாயா ஒரு நிமிஷம்.
நான் எப்படி எடுத்துட்டு போக முடியும்? அவங்க சேஃப்டி என்கிட்ட கொடுத்தாங்களா சொல்லுங்க.
இப்போ இந்த வீடு தான் உங்களுக்கு குறிக்கோள், அது மட்டும் சொல்லுங்க.
நான் எப்படி எடுத்துட்டு போக முடியும்? இல்லைங்க, நான் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறேன் இவ்வளவு நேரமா?
இந்த வீடு உங்களுக்கு குறிக்கோள், இந்த வீடு தேவையில்லை.
எனக்கு தேவை கிடையாது, இந்த தேவை கிடையாது. இவங்க என்ன அசிங்கப்படுத்துறதுனால தான் நான் இவ்வளவு தூரம் இறங்கியிருக்கேன். இவங்களே முறையாட்ட வந்து கேட்டிருந்தா இந்த வீடு எனக்கு வேணாம் பாப்பா எடுத்துக்கணும் நான் எப்பவோ சொல்லிட்டு நான் போயிட்டு இருப்பேன். ஆனா இவ்வளோ
யார் வீட்டுக்கு வந்து யார் வந்து முறையா கேட்கணும்?
பேசு, நீ பேச.
யார் வீட்டுக்கு வந்து யார் முறையா கேட்கணும்?
தெரிஞ்சு பேசுங்க, தெரிஞ்சு பேசுங்க,
தெரிஞ்சுதான் பேசுறோம். நீ நேத்து வரைக்கும் என்ன நான் பித்தலாட்ட ஃப்ராட் பண்ணிக்கிறேன், எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறோம்.
எல்லாம் தெரிஞ்சு பேசிக்கோங்க.
வேலையை பாரு.
தம்பி. தம்பி உடைக்காதன்னு சொல்லிட்டான் தம்பி.
உட, நீ ஓட, நீ ஓட, நீ ஓட, நீ
என்னதான் பண்றாரு பாப்போம்.
இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க ஃபோன்
ஓட.
எங்க போனாலும்
எடுடா எடுடா.
அவங்க என்ன பண்ணுது?
என் போயிட்டு போங்க.
ஓட.
என்ன இது அதிகாரம்?
என்ன அதிகாரம்?
3 வருஷத்துக்கு கோயில்ல அப்புறம்
3 வருஷம் வந்த உனக்கே இவ்வளவு அதிகாரம் பண்ணுதுன்னா, பிறந்து வளர்ந்து இங்க விட்டுட்டு உனக்கு வீட்டுக்குள்ள இருந்துடா.
இங்க பிறந்தாங்களா? பிறந்தாங்களா?
ஆமாண்டி, நீ வந்து
பிறக்கல. ஏய் நீ இப்ப என்னது டிஎன்ஏ டெஸ்ட் நீ கொடுப்ப.
நான் பண்றேன் டிஎன்ஏ டெஸ்ட் உனக்கு. எல்லாம் தெரிஞ்சாதான் வந்திருக்கிறோம்.
செத்து போன உனக்கு கொண்டாந்து நடு வீட்டுல வச்சான் பாத்தியா, அதுதான் தப்பு.
ஆமா, ஏ மூடு வாய, மூடு, நீ மூடு வாய.
ஏய் சீ மூடி வாய.
எங்க இருந்து பக்காத்து பேச வந்துட்ட?
பேசுற எங்க இருந்து நான் 4-5 பேர் பெரியவங்க வந்துக்கிறீங்க. நீங்க என்ன இப்ப உடைக்க விட்டது தப்பு.
தம்பி அவசரப்பட்டு வந்து
அவசரப்பட்டு தம்பி நீ போவாத, மத்த பேசி கேட்டு நீ பண்ணிக்காத தம்பி.
3 வருஷம்
நீ ஏன் அப்படி செய்யல?
அண்ணா
அவங்களா போதுமா?
3 வருஷம் இல்ல, 3 நாள் வந்துட்டு பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி தான்.
அடித்தோட பொண்டாட்டி
அண்ணா இது
3 வருஷம் இல்ல, 3 நாள் வந்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
பொண்டாட்டி பொண்டாட்டி நீ வீட்டுக்கு சொத்துக்கு பங்கு வருவ, வீட்டுக்கு சொத்துக்கு பங்கு வருவ.
என்ன நீ சொல்லக்கூடாது அத. நீ சொல்லாத, நீ சொல்லாத, என்னடி மயிர் சொத்து? பெரிய மயிர் சொத்து இது.
வானா விட்டு போனதானா?
நீ பேசாத அத.
நீ பேசாத.
நீ பொண்டாட்டி, நீ சொல்லக்கூடாது.
உன்னை போலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
போலீஸ்
நீ எல்லாம் என்
போன்
ஃபோன் பண்ணு.
பொண்டாட்டி சொல்றது?
பண்ணுங்க கூட மாமா போன் பண்ண
நீ எந்த மாமனுக்கும் போன் பண்ணிட்டு போ.
பேச
ஏன் வீட்டுல வந்து உட்காந்துட்டு என்ன அதிகாரம் 3 வருஷம் நீ என்னடி சொல்றது?
வர அடிக்கிறதுக்கு உன்னை வெளியில வந்துச்சுக்க, உன்னால் தான் சொல்லிட்டேன், மரியாதை வந்துக்க.
3 வருஷம் 3 நாள் ஆனாலும் ஐயா பண்றி பாக்கலாம். நீ என்ன வெளியே வந்துட்டு என்ன புடிங்கிருவியா?
வந்துக்கிறாளாம்மா இவ.
நீ வெளியே வந்துட்டு
இங்க வந்துட்டு எல்லாத்தையும் சட்டம் பேசிட்டு இருக்கிற நீ.
என்ன சட்டம் நீ பேசுறியா வந்துட்டு? நீ யாரு? ஃபர்ஸ்ட் யாரு?
நீ யாரு? நீ யாருடி ஃபர்ஸ்ட்?
நீ யாரு? அவரோட குரு பொண்டாட்டி.
நீ யாரு? பொண்டாட்டி கிடையாது நீ, போதுமா?
3 வருஷம் வாழ்ந்துருக்குறோம்.
இல்ல
பேசுறீங்கல்ல, பேசுறீங்கல்ல,
எல்லாத்துக்கும் கேளுங்க.
சரி, எல்லாத்தையும் கேட்பாங்க, கேட்கணும் அவசியம் கிடையாது.
இருடி. ஏங்க நீங்க
அப்புறம் மூடு.
நீ மூடு உனிட.
லீகலா போயிருக்கீங்களா போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
ஆமா,
போய்க்கிறீங்களா?
லீகலா பாருங்க.
அப்ப பூட்டை உடைக்கிற?
நீங்களா பாத்துட்டு இருக்காங்க.
ஏன் உடைக்கிறீங்க?
சரி, பூட்டை உடைச்சுக்க.
ஏன் நான் இல்லாத உடச்சுட்டு உள்ள போனாங்கல்ல?
பெத்த பொண்ணுக்கு இல்லாத உரிமை உங்களுக்கு எப்படி
ஆஹா,
நான்
வரும்?
உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
இல்லாதப்ப
பெத்த பொண்ணுக்கு இல்லாத
பொண்ணுக்கு பொண்டாட்டி கிடையாது,
பொண்டாட்டி பொண்டாட்டி
புள்ள அடுத்ததா பொண்டாட்டி,
புள்ளதான் முன்ன.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு,
அது நீ கல்யாணம் பண்ணி
பக்கத்தா பொண்ணுக்கு நீங்க வந்தீங்க,
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
கொடுத்தாலும் பொண்ணுக்கு தான் உரிமை, உனக்கு
உங்களுக்கு அப்புறம் பொண்ணு
அப்படிலாம் நீ
கிடையாது.
வரல.
அதான் சொல்றேன், நீ சொல்ல கோர்ட்டு சொல்லிட்டோம்.
சொல்லக்கூடாது, கோர்ட் சொல்லணும், கோர்ட் சொல்லணும், நீ கோர்ட் சொல்லணும்.
நீ ஸ்டேஷன்ல கம்மியா குத்துக்கிறவங்க, நீ ஏன் பூட்டை உடைக்கிற சொல்லு?
நீ ஏன் நியாயம் இல்லாத நீ போட்டு அடிச்சல?
நீ உனக்கு இது உரிமை இல்லை.
அவ வீடு, அவ வீடு.
அவ வீடு, அவ வீடு, அவ வீடு, அவ வீடு, அவ வீடு.
அப்படியே அவ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, உரிமை இல்லைன்னு நீ சொல்லாத. நீ யாரு?
என் தம்பி பொண்டாட்டி.
அவர் வீடு கோர்ட் சொல்லணும், எனக்கு இல்லன்னு.
கோர்ட்டு சொல்லணும்ல, கோர்ட்டு சொல்லணும்ல.
நீ சொல்லாத, அவ சொல்லாத, யாரும் சொல்லக்கூடாது.
அவ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
நீ சொல்லாத, அது நான் சொல்லக்கூடாது, நீ
அவ சொல்லுவாதான்,
அவர் அந்த
சொல்லாத,
அவ சொல்லுவாதான்.
அட்வொகேட்டுக்கு போன் பண்ணுங்க, போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
நீ சொல்லாத.
பண்ணியாச்சு, வருவாங்க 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 வருவாங்க.
எங்க இருந்த ஊர்ல இருந்து வந்துட்டு வந்துட்டு என்கிட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீ எல்லாம் யாரு?
ஊர்ல இருந்து வந்துடா. நீ எல்லாம் யாருன்னு நான் கேட்பேன்.
நீ யாரு ஃபர்ஸ்ட்?
நீ யாருன்னு நான் கேட்பேன்.
நீ கேக்குறதுக்கு என்ன அதிகாரம்? என் கல்யாணத்துக்கு நீ வந்தியா? உன்னை கூப்பிட்டாங்களா?
நீ நான் சொல்ல, நீ பேரு நீ 16 வயசுல பொண்ணு பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ளார இட்டாந்தாங்க.
பஞ்சாயத்துக்கு வந்தியா?
உன் கல்யாணத்துக்கு வரதுக்கு போடி.
எத்தனை நாள் என்ன என்னடி? 3 நாள் ஆனா பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
4-5 பேர் வந்துக்கிறீங்க. நீங்க ஒரு வார்த்தை என்ன கதவு திறமா பேசுறோம் அப்படின்னு நீங்க
எதுக்கு
பேசுற நீங்க சொல்லலாம்ல.
சொல்லியிருந்தீங்கன்னு நாங்க கதவு தந்திருப்போம். இவ பூட்டை உடைக்கிற விட்டுட்டு நீங்க வேடிக்கை பாக்குறீங்க.
நீங்க கூட்ட உடன்னு சொல்றது தப்பு இல்ல.
அந்த பொண்ணு ஒரு வார்த்தை தப்பாவே பேசக்கூடாது, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன் உங்கள்கிட்ட. அந்த பொண்ணு பேசுறது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல.
நான் இல்லாதப்ப உடைச்சிங்களா?
நீங்க பேச முடியாது, இவள்கிட்ட பேச முடியாது.
சரிம்மா, அவங்க என்னன்னு தான் பேசல. நீங்க.
நீங்க 4-5 பேர் வந்துக்கிறீங்களா?
பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க கிளம்பி போயிட்டே இருங்க.
நீங்க என்ன சொல்லமா கதை தரமா நாங்க வரோம்.
அண்ணா 32 வருஷமா வந்து அந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க.